துரூஸ் என்கிற இனத்தைச் சேர்ந்த அரபிகள். யார் இந்த துரூசிகள் என்கிற ஒரு கேள்வி மிக முக்கியமானது. அவர்கள் இருக்கிற ஏரியாவுக்கு நாங்கள் தாக்குதல் நடத்தவில்லை என்று ஹிஸ்புல்லாக்கள் மறுத்து விட்டார்கள். ஆனால் நீங்கள் தான் தாக்கினீர்கள் என்று பெருமளவில் குற்றச்சாட்டுக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஹிஸ்புல்லா இந்த அட்டாக்கை செய்தே இருக்கலாம், செய்துட்டு நாங்க நடத்தல என்று சொன்னால் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம், ஈரான் வெளிப்படையாகவே ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக வந்து நிற்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 296வது நாளாக காசாவில் என்ன நடக்கிறது, காசாவை ஒட்டிய பகுதிகளிலும் என்ன நடக்கிறது என்பதைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய நம்முடைய வீடியோவில் நம்ம ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம். கடைசி நேரத்தில் லெபனானிலிருந்து ஏவப்பட்டதாக கூறப்பட்ட 30 ராக்கெட்டுகள் தங்களுடைய பகுதிகளை தாக்கி இருப்பதாகவும் அதற்கு நாங்கள் உடனடி பதிலடி கொடுப்போம் என்றும் இஸ்ரேல் கடுமையாக எச்சரிக்கை செய்திருந்தது. ஆனால் இதுவரைக்கும் இஸ்ரேல் சொல்லிய அளவுக்குண்டான எந்த விதமான பதிலடி தாக்குதல்களையும் கொடுக்கவில்லை. அதே நேரத்தில் இன்றைக்கும் தாறுமாறான தாக்குதல்களை இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்கும் இடையிலே பதட்டங்கள் அதிகரித்து வருகிற போதும் உண்மையிலேயே நேற்றைய தினம் நடத்தப்பட்ட தாக்குதல் ஹிஸ்புல்லாக்களால் நடத்தப்பட்டதா இல்லையா என்கிற விவரம் முழுமையாக வெளிவராமல் இருக்கிறது. ஹிஸ்புல்லாக்கள் மீண்டும் மீண்டும் அந்த தாக்குதலை நாங்கள் நடத்தவில்லை என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை இல்லை, நீங்கள் தான் நடத்தினீர்கள் என்று அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களை பார்க்கும்போது நாம் நேர்மையான ஒரு முடிவுக்கு வர முடியும். என்ன நடந்திருக்கலாம் என்பதை பொறுத்து இன்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கும்போது காசாவிலே அல் மவாசி கேம்ப் பகுதிகளில் இன்றைக்கும் அநியாய தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நீங்க பார்க்கலாம், மவாசி கேம்ப் மேல நடத்தப்பட்டிருக்கிற தாக்குதல்களை தான் நீங்க பார்க்குறீங்க. அத்தனையும் அங்க அழிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது என்று இருக்கிற போதும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அகதி முகாம்களில் தங்கியிருக்கும் போது முகாம்கள் மீது இன்றைக்கும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை சேர்ந்தவர்கள். இதே நேரத்தில் இன்றைக்கும் இஸ்ரேலுக்குள்ளே ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்க பார்க்கலாம். இதற்கான காரணம், அமெரிக்கா வரைக்கும் சென்ற நெத்தன்யாகு எந்த விதமான ஒப்பந்தத்திற்கும் தயாரில்லாமல் வந்திருக்கிறார் என்பதற்காக நெத்தன்யாகு மீதான வெறுப்பின் காரணத்தினால் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்தை தான் இங்கே நாம பார்க்க முடியும். எப்படியாவது யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் பாரிய அளவில் இஸ்ரேலுக்குள்ளேயே முன்னெடுக்கப்பட்டு வந்தாலும் நெத்தன்யாகுவினுடைய அரசியல் எதிர்காலத்தை கவனத்தில் கொண்டு அவர் யுத்தத்தை நிறுத்தாமல் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறார். இந்த நிலையில தான் இந்த பாரிய ஆர்ப்பாட்டமும் அங்கே நடைபெற்றிருக்கிறது. இப்படியான நிலையில் உண்மையிலேயே என்ன நடந்தது? ஹிஸ்புல்லாக்கள் வழியான தாக்குதலா அல்லது இஸ்ரேலே தங்களுக்கு தாங்களே நடத்தி கொண்ட தாக்குதலா நேற்று இரவைக்குரியது என்பது இன்றைக்கு முழுமையான ஒரு பேச்சுவார்த்தையாக மாறி நிற்கிறது. காசாவில் நடக்கக்கூடிய, காசாவிலே இருக்கக்கூடிய அங்க போராளிகள் அங்கே பாரிய தாக்குதல்களை இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தி கொண்டிருந்தாலும் இன்றைக்கு மவாசி கேம்ப் பகுதிகளிலும் ஹான் யூனுஸ் பகுதிகளிலும் மாத்திரம் கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் முன்னெடுத்திருக்கிறது. இஸ்ரேலுடைய முழுமையான பார்வை நேற்று நடந்த இந்த தாக்குதல் தொடர்பாக மாறி இருக்கிறது. அந்த தாக்குதல் தான் இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக இந்த இடங்களில் தான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் மீது தான் தாக்குதல் நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட 12 பிள்ளைகள், 12 பேர் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த இடத்தை பொறுத்தவரையில் இங்கே இருந்து ஆரம்பிச்சு இந்த பகுதிகள் எல்லாமே கோலான் மலைப்பகுதி, கோலான் ஹைட்ஸ் என்று சொல்லுவார்கள். இந்த பகுதி உண்மையிலேயே யாருக்குரியது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா லெபனான், இஸ்ரேல், அதே போன்று ஜோர்தான் ஆகிய மூன்று நாடுகளுடைய எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதியாக இந்த பகுதி காணப்படுகிறது. இந்த நிலையில இந்த பகுதி உண்மையிலேயே சிரியாவுக்கு மிக நெருக்கமான பகுதி. 1967களில் 6 நாள் யுத்தத்தில் 3/2 பகுதியை இஸ்ரேல் கைப்பற்றி கொண்டது. சிரியா வசம் இருந்த பெரும் பகுதி தான் இது. 1967 பகுதிகளில் இதனுடைய பெரும் பகுதிகளை 3/2 பகுதிகளை இஸ்ரேல் கைப்பற்றி கொண்டு விட்டது. இதே நேரத்தில் சிரியா 1973 இந்த பகுதிகளை மீண்டும் மீட்டுக் கொள்வதற்காக கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பிறகு மாபெரும் தாக்குதல் ஒன்றை நடத்தி ஒரு யுத்தத்தை செய்து பார்த்தார்கள். அதிலும் அவர்களால் அந்த பகுதியை மீட்டுக் கொள்ள முடியவில்லை. இஸ்ரேல் பலமாக அந்த பகுதிகளை தன்வசம் வைத்துக் கொண்டிருந்தது. ஐநா சபையினுடைய கண்டனத்திற்கும் அது உள்ளாகி இருந்தாலும் இஸ்ரேல் அதை மீண்டும் கொடுக்கவில்லை. 1981களில் இந்த கோலான் ஹைட்ஸ் பகுதிகளை மொத்தமாக இஸ்ரேல் தன்னுடைய நாடாக அறிவித்துக் கொண்டது. அதை நாங்கள் எங்க நாடாக அறிவிச்சுக்கிறோம், இனிமே நாங்கள் தரமாட்டோம் என்று சொல்லி இருந்தார்கள். இந்த நிலையில தான் இந்த ஏரியாவில் இருந்தவர்களுடைய நிலை என்ன என்கிற கேள்வி மிக முக்கியமானது. இந்த ஏரியாவில் யார் வாழ்ந்தார்கள், இப்பொழுது யார் இருக்கிறார்கள், இதிலே தாக்குதலுக்கு உள்ளானவர்கள் யார் என்று பார்த்தோம்னு சொன்னா அந்த ஏரியா பகுதிகளில் அதிகமாக வாழக்கூடியவங்க யாருன்னு சொன்னா துரூஸ் என்கிற இனத்தைச் சேர்ந்த அரபிகள். யார் இந்த துரூசிகள் என்கிற ஒரு கேள்வி மிக முக்கியமானது. ஏன்னா இவர்கள் தான் துரூசிகள். இவங்களை பார்த்தா பார்க்கிறதுக்கு முஸ்லிம்கள் மாதிரியே இருப்பாங்க, குல்லா போட்டிருப்பாங்க, தொப்பி போட்டிருப்பாங்க, அவங்களோட ஆடை அப்படியே இருக்கும், அரபி கல்ச்சர் அவங்க கிட்ட இருக்கும். அந்த இனத்தினுடைய ஒரு முக்கியமான தலைவருடைய புகைப்படத்தை தான் இன்றைக்கு அல் ஜசீராவும் சுட்டிக்காட்டி இருக்கிறது. இவர்கள் யாருன்னு சொன்னா, இவர்கள் ஷியாக்களில் இருந்து பிரிந்த இஸ்மாயிலியா என்கிற ஒரு பிரிவிலிருந்து மேலதிகமாக பிரிந்தவர்கள் தான் இந்த துரூஸ் அல்லது துரூசிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள். இவர்கள் இஸ்லாத்தை விட்டு நாங்கள் மொத்தமாக சென்று விட்டோம் என்றே தனியான அவர்களுக்கு ஒரு மதகுருவை வைத்துக் கொண்டு அவரை இறை தூதர் என்று நம்பிக்கொண்டு அவர்தான் எங்களுக்கு எல்லாமே என்று தனியாக சென்று விட்டார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சிரியாவோடு இணைய வேண்டும் என்று இருந்தவர்கள் 1986களுக்கு பிறகு இஸ்ரேல் இந்த பகுதியை எங்களுக்குரியது என்று அறிவித்ததற்கு பிறகு எங்களை இஸ்ரேலுடைய குடிமக்களாக அங்கீகரிக்க வேண்டும் என்று இதுவரைக்கும் அவர்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல பேர் இஸ்ரேலுடைய குடிமக்கள் என்கிற நிலையை எடுத்துக்கொண்டாலும் இன்னும் பல பேருக்கு இஸ்ரேல் குடியுரிமை கொடுக்காமல் இருக்கிறது என்கிற மிகப்பெரிய கோரிக்கையும் இவர்கள் வளமையாக வைத்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இவர்கள்தான் இஸ்ரேலுடைய இராணுவத்தில் இணையக்கூடிய யூதர்கள் அல்லாத ஒரே இனக்குழுவாகவும் இருக்கிறார்கள். இஸ்ரேல் ராணுவத்தில் யூதர்களை தான் அவங்க சேர்ப்பாங்க, யூதர்கள் இல்லாத யாரையுமே அவங்க சேர்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது யூதர்கள் அல்லாத ஒரு இனக்குழுவை அவர்கள் இராணுவத்தில் சேர்ப்பதாக இருந்தால் அவர்கள் இந்த துரூஸ் என்கிற இனக்குழுவை தான் சேர்க்கிறார்கள் என்கிற செய்தியை நம்ம புரிஞ்சுக்கிறோம். 2018ஆம் ஆண்டுல இஸ்ரேலை யூத நாடு என்று குறிப்பிடுகிற சட்டத்தை அவங்க இஸ்ரேல் இயற்றிய நேரத்தில் இந்த துரூஸ் என்கிற இனத்தை சேர்ந்தவர்கள் தாங்களும் இஸ்ரேலுக்காக தியாகம் செய்திருக்கிறோம் என்று கூறி எங்களுக்கான உரிமைகள் தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு நாம் பார்க்க முடியும். இப்படி இருக்கும்போது நேற்றைய தினம் நடத்தப்பட்ட கோலான் ஹைட்ஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய மஜிதல் ஷம்ஸ் என்கிற ஏரியாவில் தான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட மஜிதல் ஷம்ஸ் ஏரியாங்கிறது அந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 4 கிராமங்கள் இந்த துரூசிகள் வாழக்கூடிய கிராமங்களாக இருக்கிறது. எனவேதான் இந்த துரூசிகள் இருக்கக்கூடிய சிரியாவினுடைய இனக்குழு, பின்னர் அவர்கள் இஸ்ரேலோடு இணைந்து கொண்ட இனக்குழு, அவர்கள் இருக்கிற ஏரியாவுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் இருக்கிற ஏரியாவுக்கு நாங்கள் தாக்குதல் நடத்தவில்லை என்று ஹிஸ்புல்லாக்கள் மறுத்து விட்டார்கள். ஆனால் நீங்கள் தான் தாக்கினீர்கள் என்று பெருமளவில் குற்றச்சாட்டுக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கிற நேரத்தில் இன்றைக்கு அறிஞர்கள், இது தொடர்பான ஆய்வாளர்கள் சொல்லுகிற ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, இந்த இனக்குழுவை ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக திரட்டுவதற்காக, ஹிஸ்புல்லாக்களோடு மோத விடுவதற்காக இஸ்ரேலே இதை செய்திருக்கலாம் என்கிற ஆய்வுகளும் இன்றைக்கு சொல்லப்படுகிறது. அப்படியான ஒரு நிலை வருமாக இருந்தால் துரூசிகளில் இராணுவ பயிற்சி பெற்றவர்கள் தனியாக போராட்டத்தை, ஒரு ஆயுத முனை தாக்குதலை ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக முன்னெடுப்பதற்கு இஸ்ரேல் தூண்டி விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக கூட இதை செய்திருக்கலாம். ஏன்னா பார்டர்ல இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவும் அடிச்சுக்கிறதுக்கு பதிலாக துரூசிகளும் ஹிஸ்புல்லாக்களும் அடிச்சு கொள்வாங்களா இருந்தா இஸ்ரேலை பொறுத்தவரையில் யூதர்கள் சாக மாட்டாங்க, இவங்க தானே சாகுவாங்க என்கிற ஒரு பார்வை இருக்குது. அவன் எப்பயுமே அப்படி யோசிப்பான். இந்த வாட்டியும் அதைத்தான் யோசிக்கிறான். நம்ம ஆட்கள் சாகிறத விட ஏன் ஹிஸ்புல்லாக்களோட இவங்களை மோத விட்டு அவங்களே அடிச்சுக்கிற மாதிரி ஒரு செட்டப் ஏன் பண்ணக்கூடாது என்கிற ஒரு திட்டம் இஸ்ரேலுக்கு இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. எது எப்படி போனாலும் இந்த கோலான் ஹைட்ஸ் என்பது மிக முக்கியமான பகுதிகளாக இருக்கிறது. அத்தனை பேருக்கும் தேவையான, குறிப்பாக ஜோர்தானாக இருக்கலாம், ஈஜிப்டாக இருக்கலாம், சிரியாவாக இருக்கலாம், அத்தனை பேரும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிற ஒரு இடமாக இது கவனிக்கப்பட்டு வருகிறது. இந்த இடத்துல தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. ஆனால் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி உடனடியாக எந்த ஒரு ரியாக்ஷனையுமே இஸ்ரேல் காட்டலை. தாக்கல் நடத்தினாங்க. எப்படி தாக்கல் நடத்தினாங்கன்னா, ஒரு சில கிராமங்கள்ல இங்க நீங்க பார்க்கலாம், அவங்க நேற்று தாக்கல் நடத்திய ஒரு பகுதியினுடைய புகைப்படம் வெளியாகி இருக்குது. ஒரு சில லெபனானுடைய கிராமங்களில் மாத்திரம்தான் அவர்கள் வந்து தாக்கல் நடத்தி இருக்கிறாங்க. குறிப்பாக இஸ்ரேலுடைய தாக்குதலில் லெபனானில் இருக்கக்கூடிய டயர் துறைமுக நகரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று டயருக்கு அருகில் இருக்கக்கூடிய அப்பாசியா என்கிற ஒரு நகரம், அதிலே ஒரு தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. புரூஜ் அல் ஷமாலி என்கிற பகுதியில் தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே போல டயருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன அகதிகள் முகாம் அமைந்திருக்கக்கூடிய நகராட்சி மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. கிழக்கு லெபனானில் இருக்கக்கூடிய பெக்கா பள்ளத்தாக்கில் சிமிஸ்டார், அதே போன்று தராயா நகரங்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. இப்படி சில இடங்கள்ல அவங்க தாக்கல் நடத்தி இருக்கிறாங்களே தவிர சொல்லிக் கொள்ளும்படியான பாரிய எதிர்வினை தாக்குதல்களை அவர்கள் இதுவரைக்கும் நடத்தவில்லை. இனி நடத்தவும் கூடும், இல்லாமல் எல்லாம் கிடையாது. ஆனால் இப்பொழுது அவர்கள் ஏன் நடத்தாமல் இருக்கிறார்கள் என்கிற கேள்வியும் மிக முக்கியமானது. ஏன்னா ஹிஸ்புல்லாக்களோட மோதுகிற விஷயத்தை பொறுத்தவரையில ஹிஸ்புல்லாக்கள் இந்த தாக்குதலை தாங்கள் நடத்தவே இல்லை என்று சொல்வதிலும் ஒரு சந்தேகத்தை இன்றைக்கு பல ஆய்வாளர்கள் எழுப்புகிறார்கள். சில நேரங்களில் ஹிஸ்புல்லா இந்த அட்டாக்கை செய்தே இருக்கலாம், செய்துட்டு நாங்க நடத்தல என்று சொன்னால் ஹிஸ்புல்லாக்களோடு நேரடி யுத்தத்திற்கு இஸ்ரேல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வந்துட்டாங்கன்னா என்ன, அதனால ஹிஸ்புல்லாக்களுக்கு நஷ்டம் தானே என்று நம்ம யோசிப்போம். ஹிஸ்புல்லாக்களுக்கு அது நஷ்டம் கிடையாது. அவங்க அதுல பல விஷயங்களை சாத்தியப்படுத்திக் கொள்ள நினைக்கிறார்கள். ஒன்று, அவர்கள் ஆல்ரெடி ஏவுகணைகளை வைத்திருக்கக்கூடிய ஐந்தாவது பலம் பொருந்திய இராணுவமாக உலகத்திலேயே திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பலத்தை கொடுக்கும். ரெண்டாவது விவகாரம்னா, காசாவுக்காக நாங்கள் நிற்கிறோம் போது காசாவில் நடக்கிற அநியாயங்கள் திசை திருப்பப்படும். அங்க கவனம் செலுத்துறதை விட இவங்களோட கவனம் செலுத்துறதுக்கு அதிக தேவையை இஸ்ரேல் உணர்ந்துவிடும். எனவே இஸ்ரேலுக்கும் இவங்களுக்கும் இடையில ஒரு பாரிய யுத்தம் நடக்கும் போது காசாவில் நடக்கிற அநியாயங்கள் குறைவடைந்து விடும் என்கிற ஒரு நன்மையும் இருக்கிறது. அதே நேரத்தில் பிராந்தியத்தில் அந்த மிடில் ஈஸ்டுக்குள்ள ஒரு பலம் வாய்ந்த ஒரு அணியாக ஹிஸ்புல்லா வளர்ந்து வந்து நிற்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்பதால் தான் ஹிஸ்புல்லா திரும்ப திரும்ப இஸ்ரேலை சண்டைக்கு இழுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாவோடு சண்டைக்கு செல்லாமல் இப்படியான காரணங்களைத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு வாதத்திற்கு ஹிஸ்புல்லாவோடு ஒரு நேரடி யுத்தம் ஆரம்பிக்குமாக இருந்தால் இஸ்ரேலுடைய பலம் பலவீனத்தை மிக துல்லியமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படியான நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, ஹிஸ்புல்லாவுடனான யுத்தத்திற்கு நாங்கள் மிக தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார். நீங்க யுத்தத்துக்கு தயார் என்று சொல்லி இருக்கிறாரே தவிர இன்னும் அட்டாக் எதுவும் பண்ணல. அதே மாதிரி லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம், எதிர்வினை தாக்குதல்கள் மிக பலமாக இருக்கும் என்று ஈரானுடைய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் நாசர் கனானி இன்றைக்கு அழுத்தமாக சொல்லி இருக்கிறார். நீங்க இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மேல அட்டாக் பண்ணாங்கன்னா ஹிஸ்புல்லாக்களை வளர்த்து பாதுகாத்து போஷித்து வரக்கூடியது ஈரானாக இருக்கிறது. எனவே ஈரான் வெளிப்படையாகவே ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக வந்து நிற்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அப்படி ஒரு நிலை வந்தால் இது ஒரு பிராந்திய யுத்தமாக மாறும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் இதில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லாக்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களுடைய தரப்பிலே இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளை செய்தியாக்கி இருக்கிறது. குறிப்பாக லெபனான்ல தெற்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய பெகா பகுதிகள், அதே போன்று பெகாவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த மிக முக்கியமான ஆயுத கிடங்குகள், அதே போன்று அவர்களுக்கு தேவையான விவகாரங்களை எல்லாம் பாதுகாப்பாக அவர்கள் வேறு இடத்திற்கு மாற்றியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று அந்த பகுதிகளில் இருந்த பொதுமக்களையும் அவர்கள் வெளியேற்றி இருக்கிறார்கள், ஒரு யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே ஹிஸ்புல்லாக்கள் ஒரு நீண்ட நெடிய இஸ்ரேலுடனான 1-to-1 யுத்தத்திற்கு தயாராகி விட்டார்கள் என்பதை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் இன்றைய தினம் இஸ்ரேலுடைய முன்னாள் ஓய்வு பெற்ற ஜெனரல் இட்சாக் பிரிக் என்பவர் மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். என்னன்னு கேட்டா, லெபனான்ல ஹிஸ்புல்லாக்களுடனான யுத்தம் என்பது முழு அளவிலான ஒரு யுத்தத்திற்கு நாட்டை இழுத்து சென்றுவிடும், அதுல நம்முடைய நாடு பெரிய அளவில் அழிந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஹிஸ்புல்லாக்களோடு நேரடியான 1-to-1 ஒரு யுத்தத்திற்கு போகாமல் இருப்பதுதான் நல்லது. அப்படி நீங்க போனீங்கன்னா காசாவுல நீங்கள் நினைத்ததை சாதிக்கவும் முடியாது. ஹிஸ்புல்லா அதுக்கு தான் அவங்களை திரும்ப திரும்ப இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நீங்க போகும்போது காசாவுல அவங்க தாக்குதல் நடத்தும் போது நீங்க ரெண்டு தரப்பையும் தாக்கு பிடிக்க முடியாது என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் ஜெனரல் இஷாக் பிரிக்கும் சொல்லி இருக்கிறார். எப்படி பார்த்தாலும் இஸ்ரேல் உடனடியாக இப்ப இந்த மாதிரி ஒரு தாக்குதலை நீங்க பார்த்திருப்பீங்க. யமன் என்ன பண்ணாங்கன்னா ஒரு அட்டாக் பண்ணி முடி அடுத்ததாக உடனே போய் யமனுக்கு விமானத்தை அனுப்பி தாக்குதல் நடத்தியவங்க ஹிஸ்புல்லாக்கள் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டுகிறவர்கள் இதுவரைக்கும் அது மாதிரியான உச்சகட்ட ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு முனையவில்லை. ரொம்ப யோசிச்சு அடுத்து என்ன செய்யலாம், எப்படி போகலாம் என்றெல்லாம் யோசிக்கிறார்கள். காரணம் என்னன்னா, யமன்ல இருக்கிற ஹூதிகளை விட ஹிஸ்புல்லாக்கள் பலம் பொருந்தியவர்கள், ஆயுத பலம் கொண்டவர்கள், ஆள்புல பலம் கொண்டவர்கள், எல்லா விவகாரத்திலும் ஒரு நாட்டுக்கு இணையாக இருக்கக்கூடிய இராணுவ பலம் கொண்டவர்கள் என்கிற காரணத்தினால்தான் இந்த பிரச்சனையெல்லாம் அவர்களுக்கு இருக்கிறது. இதுதான் தற்போதைய நிலையில ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த யுத்தத்தின் அடுத்த கட்டம் என்ன என்பதை. இந்த நிலையில தான் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் சென்ட்ரல் காசா, அதே போன்று நார்த் காசா, வடக்கு காசா பகுதிகளில் இஸ்ரேலிய படைகளுக்கு எதிரான பாரிய தாக்குதல்களை நடத்தி கொண்டு வருகிறது. குறிப்பாக நெட்சாரிம் காரிடார் என்று சொல்லப்படக்கூடிய ஆயுத விநியோகம் செய்கிற பகுதிகளில் இன்றைக்கு ராக்கெட் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அதனுடைய வீடியோக்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று தெற்கு காசாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு அருகாமையிலே ஊடுருவி கொண்டிருந்த இஸ்ரேலிய இராணுவத்திற்கு எதிராக பாரிய தாக்குதல்களை அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அதே போன்று தெற்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ தளத்தின் மீது இன்றைய தினம் அல் குதுஸ் பிரிகேட் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அதே போன்று நஹல் ஓஸ் என்கிற இஸ்ரேலுடைய பகுதிகள் மீது இன்றைக்கு அல் குதுஸ் பிரிகேட் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டெடரோத்தை சுற்றி இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இலக்குகளை நோக்கி ராக்கெட் தாக்குதல்களை பாரிய அளவில் நடத்தி இருக்கிறோம் என்று அல் குதுஸ் படையணியும் கஸ்ஸாம் பிரிகேடும் இன்றைக்கு சொல்லி இருக்கிற அதே நேரம் தாலல் ஹவா பகுதிகளில் இன்றைக்கும் பரா இப்னு ஆசிப் பள்ளிவாசலுக்கு அருகாமையிலே பல பேரை நாங்கள் தாக்கி இருக்கிறோம், அதிலே சில பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். அதே போன்று பார்த்தீங்கன்னா இந்த பரா இப்னு ஆசிப் பள்ளிவாசலுக்கு அருகாமையிலே இன்னும் ஒரு படையோடு நடந்த சண்டையில் ஒரு படையை நாங்கள் மொத்தமாக ஒரு வீட்டுக்குள்ள உள்ளிழுத்து, ஒரு பங்கருக்குள்ள உள்ளிழுத்து அதிலே அவர்களை அழித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நேற்றைய தினம் அது மாதிரி ஒரு வீடியோவை நம்ம பார்த்தோம். அது மாதிரி இன்றைக்கும் ஒரு படைப்பிரிவை அழித்திருப்பதாக சொல்லுகிறார்கள். எது எப்படி போனாலும் இன்றைய தினம் காசாவிலே நடந்த சம்பவங்கள் என்று ஓரளவுக்குண்டான சம்பவங்கள் தான் இன்றைக்கு செய்திகளாக வெளிவந்திருக்கிறது. பெரும்பாலான சம்பவங்கள் ஹிஸ்புல்லாக்களோடும் இஸ்ரேலோடும் இணைந்த சம்பவங்களாக இருக்கிறது. காசா மக்களுக்காக களத்திற்கு வந்தவர்கள் ஹிஸ்புல்லாக்கள், இதுவரைக்கும் போராடி வருகிறவர்கள் ஹிஸ்புல்லாக்கள். அப்படி இருக்கும்போது ஹிஸ்புல்லாக்களுடன் ஒரு நேரடி யுத்தத்திற்கு இஸ்ரேல் செல்லுமா செல்லாதா என்கிற ஒரு பாரிய கேள்வி எழுந்திருக்கிற போது இதுவரைக்கும் இஸ்ரேல் கூறியதை போன்ற ஒரு பாரிய தாக்குதலை நடத்தவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் அமைதியுற்றவர்களாக அவர்களும் நிம்மதியானவர்களாக நம்மை போன்று வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய அனைவருடைய ஆசை, அவா பிரார்த்தனையாக இருக்கிறது. பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு அந்த மக்களுக்காக ஜனநாயக ரீதியில் குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள் என்பதையும் கூறி இன்றைய இந்த விவகாரத்தை முடித்துக் கொள்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இது தொடர்பான மேலதிக செய்திகள் வெளிவருகிற போது அதை சொல்வதோடு நிறைய சகோதரர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு யூடியூப் சேனலுடைய லிங்கை நமக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப அநியாயமாக பச்சையாக பொய்யை புழுகுவது மட்டுமல்லாமல் அந்த சேனலை சேர்ந்தவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, இஸ்லாமியர்களையும் அங்கு பாதிக்கப்படுகிற மக்களையும் ரொம்ப அபத்தமாகவும் அசிங்கமாகவும் பேசி வருகிறார். அது தொடர்பாகவும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து எப்படி நம்ம தம்பி பொக்கிஷம் சம்பந்தமான சில செய்திகளை நம்ம கொண்டு வந்து அவருடைய முகத்திரை கிழிக்கப்பட்டதோ அது மாதிரி இவருடைய முகத்திரையும் கிழிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா பாதிக்கப்படுகிற அப்பாவி மக்களை மொத்தமாக அவர்கள் ஏதோ அநியாயக்காரர்களை போன்று சித்தரிக்க முனைகிற இது போன்றவர்களை அடையாளம் காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம அது தொடர்பாகவும் பேச இருக்கிறோம் என்பதையும் கூடி முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.